இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
MGR-ன் அபிமானி, ஜெ-வின் எதிரி, கலைஞர் முதல் ஸ்டாலின் வரை, திராவிடம் டு திரைத்துறை, ரஜினிக்காக ஜெயலலிதாவையே எதிர்த்த துணிவு, ஆர் எம் வீரப்பன் செய்த சம்பவங்கள். எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனரும் தமிழகத்தின் முன்னாள் அமைச்சருமான ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது தொண்ணூற்றி எட்டு. அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் முதல் ஆளாக மருத்துவமனை சென்று மலர் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தவர் ஆர் எம் வீரப்பன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரிடம் உதவியாளராக சேர்ந்து அதன் பின்னர் கணக்காளராக பணியாற்றியவர். படிப்படியாக எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுகவில் வலதுகரமாக எம் ஆர் வீரப்பன் உயர்ந்து வந்தார். படிப்படியாக எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுகவில் இணைந்து அவருக்கு வலதுகரமாக செயலாற்றி வந்தார் ஆர் எம் வீரப்பன். எண்பதுகளில் அதிமுக அரசியலில் ஜெயலலிதா நுழையும் போது தொடக்க முதலே அவரை கடுமையாக எதிர்த்தவர்களில் ஆர் எம் வீரப்பனும் ஒருவர். ஆனால் அதையும் மீறி அதிமுக அரசியலில் அடியெடுத்து வைத்த ஜெயலலிதா தனது கட்டுப்பாட்டில் கட்சியை கொண்டு வரும் முயற்சியில் இறங்கினார். அதற்கு ஆர் எம் வீரப்பன் உள்ளிட்ட பல சீனியர் அமைச்சர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க எம்ஜிஆருக்கும் அவர்களுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டது. எம்ஜிஆர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட சமயத்தில் அமெரிக்காவில் எம்ஜிஆர் சிகிச்சை பெற்று வந்தபோது அவரது வீடியோவை வெளியிட்டு அதிமுக வெற்றிக்கு வித்திட்டவரும் இவரே. அதிமுக அரசியலில் தவிர்க்க முடியாத அங்கமாக இருந்த ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் ஜானகி எம்ஜிஆர் தலைமையில் ஆட்சியை உருவாக்கினார். அதன் பின்னர் ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுகவில் பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்ட ஜெயலலிதாவின் தலைமையை ஏற்ற ஆர் எம் வீரப்பன் தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். அத்துடன் நெல்லை, காங்கேயம் தொகுதிகளில் இருந்து சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். ஆர் எம் வீரப்பன் சட்டமேலவை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். தமிழ்நாடு அரசில் கல்வி, உணவு, சுற்றுலா மற்றும் அறநிலையத்துறைக்கு அமைச்சராகவும் ஆர் எம் வீரப்பன் பதவி வகித்துள்ளார். அரசியல் மட்டுமல்லாமல் திரையுலகிலும் பல்வேறு வெற்றி படங்களை தயாரித்து தனி முத்திரை பதித்தவர் ஆர் எம் வீரப்பன்.
மூத்த திராவிட அரசியல் தலைவர்களில் முக்கியமானவராக மாறிய ஆர் எம் வீரப்பன் மறைந்த எம்ஜிஆர், ஜானகி மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தார். அரசியல் களத்தில் மட்டுமல்ல, திரையுலகிலும் முத்திரை பதித்தவர் R M Veerappan. M G R Pictures என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் தொடங்கினார். அதற்கு ஆர் எம் வீரப்பன் தான் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் வெளியான முதல் படம் நாடோடி மன்னன். நாடோடி மன்னன் படத்தின் மூலம் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாடலாசிரியராக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து அடிமைப்பெண், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்கள் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டது. திரைத்துறையில் அனுபவங்களை திரட்டிய ஆர் எம் வீரப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆரின் தாயார் பெயரில் சத்யா மூவிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். அதன் பின்னர் தான் தொடங்கிய தயாரிப்பு நிறுவனம் மூலம் எம்ஜிஆரை வைத்து தெய்வத்தாய், நான் ஆணையிட்டால், காவல்காரன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி உட்பட பல வெற்றி படங்களை தமிழ் சினிமாவிற்கு கொடுத்தார். ஆர் எம் வீரப்பன் தொடங்கிய சத்யா மூவிஸ் தயாரிப்பு நிறுவனம் எம்ஜிஆருக்கு பின் ரஜினியின் தொடக்க காலகட்டத்தில் பல்வேறு படங்களை தயாரித்து வசூலை குவித்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான ரஜினியின் இராணுவ வீரன் தொடங்கி மூன்று முகம், தங்கமகன், ஊர்காவலன், பணக்காரன், பாட்ஷா ஆகிய படங்களையும் கமலை வைத்து காக்கி சட்டை, காதல் பரிசு உள்ளிட்ட படங்களையும் ஆர் எம் வீரப்பன் தயாரித்து வெளியிட்டார். இதில் பாட்ஷா படம் வெளியான சமயத்தில் தென்னிந்திய சினிமாவில் அதிகபட்ச வசூல் சாதனையை செய்த படமாக மாறியது. இதில் பாட்ஷா படம் வெளியான சமயத்தில் தென்னிந்திய சினிமாவில் அதிகபட்ச வசூல் சாதனையை செய்தது. சென்னையில் நூற்றி எண்பத்தி நான்கு நாட்கள் ஓடிய பாட்ஷா படத்தின் வெள்ளி விழாவில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் ரஜினிகாந்த் ஜெயலலிதா ஆட்சியை கடுமையாக விமர்சித்தார். வெடிகுண்டு கலாச்சாரம் பரவிவிட்டதாக சாடினார். இத்தனை விமர்சனங்களையும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த ஆர் எம் வி எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்காமல் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த விவகாரம் ஜெயலலிதா கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து ஜெயலலிதாவால் ஆர் எம் வீரப்பன் அமைச்சர் பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதன் பிறகு எம்ஜிஆர் கழகம் என்று தமக்கென தனி இயக்கம் ஒன்றை கட்டி எழுப்பினார். ஆனால் பாட்ஷா திரைப்படத்திற்கு பிறகு அவர் திரையுலகில் பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை. இதனிடையே மறைந்த திமுக தலைவர் கலைஞருடன் அரசியல் ரீதியாக மட்டுமின்றி தனிப்பட்ட முறையிலும் ஆர் எம் வீரப்பன் நல்லுறவையும் நட்பையும் பேணி பாதுகாத்து வந்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடன் ஆர் எம் வீரப்பனுக்கு இருந்தது. அதன் ஒரு பகுதியாக ஆர் எம் வீரப்பனின் தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாளான கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல்வர் மு க ஸ்டாலின் அவரது வீட்டிற்கே சென்று வாழ்த்துகள் தெரிவித்து உரையாடினார். இதனிடையே ஆர் எம் வீரப்பன் தனது இறுதி காலத்தில் பல்வேறு வெற்றி படங்களை திரையுலகுக்கு தந்த பிறகு தமிழ் பற்று காரணமாக சென்னை கம்பன் கழகத்துக்கும் தலைவராக பொறுப்பேற்றார். இலக்கிய துறையிலும் தனது தடத்தை வலுவாக பதித்தார். அத்துடன் ஆழ்வார்கள் ஆய்வு மையம் என்ற அமைப்பின் தலைவராக பணியாற்றி ஆன்மீக துறையிலும் ஈடுபாடு கொண்டவராக அவர் இருந்து வந்தார். அரசியல், திரைத்துறை, தமிழ்துறை, ஆன்மீகம் என்று அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்த ஆர் எம் வீரப்பன் தனது தொண்ணூற்றி எட்டாவது வயதில் வயது மூப்பு காரணமாக காலமானார். முன்னதாக ஆர் எம் வீரப்பன் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு சென்று அஞ்சலி செலுத்திய தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது இரங்கல் செய்தி குறிப்பில் ஆர் எம் வீரப்பனின் நினைவுகளை உருக்கமாக பகிர்ந்துள்ளார். அதில் திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவரும் எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனருமான ஆர் எம் வீரப்பன் மறைவுற்ற செய்தி அறிந்து மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். அவரது மறைவு அரசியல் உலகுக்கு மட்டுமின்றி அவர் இயங்கி வந்த திரையுலகம், இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவரது துணைவியார், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட இயக்கம் இருக்கும் வரை ஆர் எம் வீரப்பனின் புகழும் என்றும் நிலைத்திருக்கும் என முதல்வர் ஸ்டாலின் தனது இரங்கல் குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய ஆர்எம்வி சார் அவர்கள். அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருக்கு வந்து வலது கையாக இருந்தவர் ஆர்எம்வி சார் அவர்கள். அவரால் உருவா உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி, கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி, பேரும் புகழும் பணத்தோடு இப்போவும் வலம் வந்துட்டுருக்காங்க. அந்த ஆர்எம்வி அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாலே போனவரே இல்லை. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அண்ணா சொன்ன அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுக்கு அது வந்து க கடைப்பிடிச்சு வாழ்ந்தவர் ஆர்எம்வி அவர்கள். என்னுடைய ஆர்மியோடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது. அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எனக்கு என் வாழ்நாளில் நான் வந்து அவரை வந்து நான் மறக்கவே முடியாது. அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.